வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம channel name Tamil body building technique தமிழில். நம்ம இன்னைக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் மெத்தடு என்னன்னா advanced bulk routine. Advanced bulk routine அப்படின்னா என்ன? Bodybuilding துறையில் நீங்கள் basic bulk routine work out பண்ணி உங்களுக்கு ஓரளவுக்கு எடை கூடியிருக்கும். பேசிக் bulkroutine அப்படின்னா என்னென்னு நம்மளோட பழைய வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். நம்ம சொல்லிக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒர்க் அவுட் மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அதுதாங்க இதில் விஷயம். இங்கே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஒர்க் அவுட் வெயிட் லோட் பண்ணுறதுல ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டை அதிகமாக பண்ணி மசிலுக்கு ப்ரெஷர் கொடுக்குறதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டை கம்மியாக எடுத்துகிட்டு மசிலை வந்து ரியல் ரியலைஸ் பண்ண வைக்கிறதுங்க. தசையை வந்து அந்த எடையோட பெயினை உணர வைக்கிறது. அந்த எடையோட ப்ரெஷர் உங்கள் மசில் உட்காருது. அதுக்கு வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. கம்மியான வெயிட்டில் கூட ரியலைஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டு மசில் க்ரோத் கிடைக்குங்க. இந்த muscle realise work out method அப்படிங்கிறது வந்து இன்னொரு வீடியோவில் நான் ஒரு தனி வீடியோவை போடுறேன், பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் bulkroutine அந்த மெத்தடுக்குள்ளே போகலாம். பேசிக் bulkroutine நீங்கள் யூஸ் பண்ணி ஓரளவுக்கு எடை உங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நாலு மாதமோ இல்லை ஆறு மாதமோ இந்த ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வெயிட் அதிகமாகிறது வந்து ஸ்டாப் ஆகிருக்குங்க. இதுக்கு என்ன ரீசன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய வெயிட்டுக்கு உங்களோட மசில் வந்து பழகிருக்கும், மீன் அடாப்ட் ஆகிருக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண பேசிக் bulkroutine உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி பல்க் ஆகி உங்களோட எடை பாடி வெயிட் ஜாஸ்தி ஆகும்னா நீங்கள் அட்வான்ஸ்டு bulkroutine அப்படிங்கிற மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். அட்வான்ஸ் bulkroutine அப்படிங்கிறது உங்களோட பாடி வெயிட்டை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் மெத்தடுங்க. நல்லா கவனிச்சுங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஹை லெவல் க்ரோத், தசை வளர்ச்சி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ராங் மசில். மூணாவது வந்து ஒரு ஒரு டிப்ஸ் தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா high class protein and carbo loading பண்ணக்கூடிய ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு இருந்ததுன்னா வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த அட்வான்ஸ் பல்க் ருட்டீனை பண்ணலாம். ரெப்ஸு அண்ட் செட்ஸ் பத்தலைன்னா நீங்கள் ஹெவியாக அதை பண்ணிக்கலாம்.
சார், ஒர்க் அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸசைஸ் தான் இருக்குது, இது எப்படி நான் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஐம்பது நிமிஷம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெப்பிட்டேஷனையும் உங்களோட குவாலிட்டி ஆஃப் செட்டையும் அதிகப்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருந்ததுன்னா ஹெவி கார்போ அடி லோடிங் அண்டு வந்து ப்ரோட்டீன் லோடிங் பண்ணிவிட்டு வாரத்துக்கு ரெண்டு டைம் இந்த ஒர்க் அவுட் மெத்தடை ஃபாலோ பண்ணலாங்க. அப்படி இல்லைங்க, ஓரளவுக்கு நம்ம ஃபேமிலி மிடில் கிளாஸ் தான் அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு மூணு டைம் இந்த ஒர்க் அவுட் பிளானை பண்ணுங்க. சொல்கிறது புரியலன்னா தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ரெண்டு வாரம் பதினாலு நாள், ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கோங்க. ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தசைக்கு நாலு நாள் ரெக்கவரி கிடைக்குங்க. இதுதான் முக்கியம். ஓரளவுக்கு வெயிட்டை ஹெவியாக போட்டு யூஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பல்க் ருட்டீனோட வந்து டயட் என்னென்னா, இதோட டயட் பிளானிங் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க. இருந்தாலும் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணக்கூடியவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஓரளவுக்கு நம்மளுக்கு மிடில் ஃபேமிலியாக இருந்தால் ஓரளவுக்கு வீட்டில் கிடைக்கிற ஃபுட்டை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணுங்கள் please. Protein loading, carbo loading, fat loading, இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது மூணுமே நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பாடியோட வெயிட் கூடும். ப்ரோட்டீன் லோடிங்க்கு லோடிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் முட்டை ஓரளவுக்கு கொஞ்சம் மஞ்சக்கருவோடு எடுத்துக்கோங்க. சிக்கனு, ஃபிஷ்ஷு, தயிர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரோட்டீன் பாடியில் லோட் ஆகும். கார்போ லோடிங் பண்ணும்போது வீட்டில் நம்ம சமைக்கிற சாப்பாடு, கஞ்சி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கார்போ லோடிங் பண்ணலாம் இதை வச்சு. ஃபேட் லோடிங்க்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாப்பிட்லாம், நிலக்கடலை, நெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குட் ஃபேட்டாக உங்களுக்கு பாடியில் கொடுக்கும். அதை விட இந்த ஒர்க் அவுட் பண்ணுறவங்களோட முக்கியமானது இந்த ஒர்க் அவுட் இல்லைங்க, bodybuilding துறையில் எக்ஸசைஸ் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை ஒரே நேரமாக நிறைய உடம்புக்கு கொடுக்காதீங்க. ஒரு அஞ்சு டு ஆறு டைமாக ஸ்பிளிட்டட் மெத்தடில் கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கரெக்டாக செரிமானமாகி உங்களுக்கு நீங்கள் என்ன நோக்கத்துக்காக வெயிட் கெய்னிங்க, வெயிட் லாஸிங்கோ இல்லை bodybuilding எந்த டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற ரிசல்ட்டை உங்கள் உடம்புக்கு கூட கொடுக்கும். ஸோ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை அஞ்சுலேருந்து ஆறு டைம் ஒரு நாளைக்கு ஸ்பிளிட்டட் மெத்தடில் கொடுங்க. ஆறாவது என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருந்ததுன்னா ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி புன்னா பின்னாடியும் ப்ரோட்டீன் ஷேக் குடிங்க. ப்ரோட்டீன் இல்லைன்னா bodybuilding இல்லை அப்படிங்கிறது வந்து நிறையா பேர்த்துக்கு bodybuilding துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ப்ரோட்டீன் இல்லைன்னா no protein no body gain, இதான் விஷயங்க.
ஏழாவது பாயிண்ட் தாங்க, உங்களுக்கு பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் வேணும்னா, ரொம்ப சீக்கிரமாக வேணும்னா இந்த ரிசல்ட்டு வே ப்ரோட்டீன் கண்டிப்பாக எடுங்க. கிரியேட்டின் மோனோஹைட்ரேட் லோட் பண்ணுங்கள். Omega three fish oil, multivitamin tablet இது எல்லாமே கண்டிப்பாக லோட் பண்ணுங்கள். இதெல்லாம் எப்படி லோட் பண்ணணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுற உங்கள் ஆசிரியர்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் வர ஃப்யூச்சர் வீடியோவில் இதெல்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டோட ஃபார்ம். நீங்கள் வெயிட் ஜாஸ்தியாக தூக்குறீங்களா கம்மியாக தூக்குறீங்களா அப்படிங்கிறதுல ஒரு விஷயமே இல்லை. கரெக்டான ஃபார்ம் அண்ட் பர்ஃபெக்ஷன் இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்கும். ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏழு டு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக பாடிக்கு ரெஸ்ட் கொடுங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. ஒரு வேளை நீங்கள் லைட் வெயிட்டை விட்டுட்டு அதிகமான வெயிட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஆக்டிவ் ரெக்கவரி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அப்படின்னு இருக்குங்க. அந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் ஹெவி லோட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஜரி ஏற்படா இன்ஜரி ஏற்படாமல் இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் உங்களை காப்பாற்றும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே நாலே நாலு தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவாட், ரெண்டாவது வந்து ஃபுல் ஓவர், மூணாவது வந்து லெக் ப்ரெஸ், நாலாவது வந்து டி பார் ரோ. மொத்தம் நாலு எக்ஸசைஸ் தாங்க. நாலு எக்ஸசைஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸசைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. நாலு எக்ஸசைஸ்னாலும் வந்து ரொம்ப உடம்ப சிரமப்படுத்தக்கூடிய எக்ஸசைஸுங்க இந்த நாலுமே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா leg press and T bar row இந்த எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். லெக் ப்ரெஸ் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு நாலு எக்ஸசைஸுமே கரெக்டான ஃபார்ம்லையும் பொசிஷன்லையும் கரெக்டாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பழைய வீடியோவில் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் அந்த பழைய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. Squat, full over, leg press, T bar row இந்த நாலு எக்ஸசைஸுமே கரெக்டான ஃபார்மில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கரெக்டான ப்ரொசீஜருக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த நாலு எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெக் ப்ரெஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். லெக் ப்ரெஸ் ஒரு ஒரு செட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டி பார் ஒரு செட் பண்ணுங்கள். இது ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு. இந்த காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சுலேருந்து ஆறு, உங்களுக்கு ஒர்க் அவுட்டு வெயிட்டு பத்தலைன்னா நீங்கள் அஞ்சுலேருந்து எட்டு செட்டு வரைக்கும் கூட பண்ணலாம். இது முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா squat and full over. Squat and full over நீங்கள் ஸ்குவாட்டு ஒரு செட் அடிச்சுட்டு ஃபுல் ஓவர் ஒரு செட் அடிச்சிங்கன்னா அப்படியே தொடர்ச்சியாக பண்ணிங்கன்னா அது ஒரு செட்டு. இந்த செட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு சேர்ந்ததுக்கப்புறம் தான் ஒரு செட் ஒர்க் அவுட்டு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு டு எட்டு செட் பண்ணலாம். பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுக்கலாங்க. வாய்ப்பு இருந்தால் ஒவ்வொரு ப்ரீ ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடியும் எக்ஸசைஸ் பண்ணுறது செட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் ப்ரோட்டீனை லோட் பண்ணலாம் வாய்ப்பு இருந்தால். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்குவாட் அண்ட் ஃபுல் ஓவர் அது ரெண்டும் ஒரு செட் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசியில் நீங்கள் எத்தனை செட் பண்ணியிருக்கீங்கன்னு கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு அஞ்சு செட் பண்ணீங்கன்னா ரெண்டு எக்ஸசைஸுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து செட் பண்ணியிருக்கீங்க. அஞ்சு செட் பண்ணாலே ரெண்டு எக்ஸசைஸ் காம்பினேஷனாக வரனால பத்து செட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி வந்து அதே லெக் ப்ரெஸ்ஸையும் டீ பாரையும் காம்பினேஷன் மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா அஞ்சு டு பத் எட்டு வரைக்கும் பண்ணீங்கன்னா எட்டு செட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து செட்ஸ் வரும். அப்போ என்ன ஆகுன்னா நீங்கள் மொத்தமாக டோட்டலாக பண்ண ஒர்க் அவுட்டோட கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தாறு செட் ஆகுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட அட்வான்ஸ்டு பல்க் கெய்னிங் சிஸ்டத்துக்கு சப்போர்ட் பண்ணும். Thank you friends.